உங்கள் வீட்டில் கடிகாரம் தெற்கு திசையை பார்த்து மாட்டியிருக்கீங்களா? அப்போ நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு யமன் இரவு வந்து கதவை தட்ட போகிறார். என்னங்க எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாடிக்கையாளர் நிறைய பேர் இந்த வீடியோவை எனக்கு ஷேர் பண்ணி இதற்கான விளக்கத்தை கொடுங்க, இது உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் அவங்க சொல்லியிருக்கிறது தெற்கு திசை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து யமனோட திசை. அந்த பக்கம் நீங்கள் கடிகாரத்தை மாட்டி இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு யம பயம் ஏற்படும். அதுவும் குறிப்பாக அந்த கடிகாரத்தில் வரக்கூடிய சத்தம், அந்த டிக் டிக் அப்படின்னு வரக்கூடிய சத்தம் யமனை தட்டி எழுப்பி நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு வர வைக்கும். அதனால் தெற்கு திசையில் நீங்கள் கடிகாரத்தை மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இதை பற்றியான விளக்கத்தை நம்ம பார்த்துருவோம். தெற்கு திசை யமன் திசையாகவே வைத்துக்கொள்வோம் அவங்க கூற்று பிரகாரமே. இப்போ தெற்கு திசையில் மாட்டியிருக்க கடிகாரம் ஒருவேளை டிஜிட்டல் கிளாக்காக இருந்தால் அதில் டிக் டிக்னு சத்தம் வராமல் இருந்தால் எப்படி யமனை எழுப்பும்? இந்த டிக் டிக் சத்தத்துக்கு தான் யமன் எந்திரிச்சு வருவாரா? அவருக்கு வேலை இதுதானே, எந்த வீட்டிலடா தெக்க மாட்டியிருக்காங்க, டிக்கு டிக்குன்னு சத்தம் கேட்குது, அந்த வீட்டுக்கு தான் போகணும்னு உட்காந்தே இருப்பாரா? ஒருவேளை முன்னாடி காலத்தில் கடிகாரமே இல்லாத காலத்தில் யமன் எந்த வீட்டுக்குமே போகலையா? யமனோட வேலை என்ன? ஒரு மனிதருக்கு ஆயுட்காலம் முடிஞ்சிருச்சுன்னா, புராண கதைப்படி ஒரு ஆயுட்காலம் முடிஞ்சிருச்சுன்னா அவரை வந்து மேலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வருவாருன்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். இது மாதிரி புராணங்கள்லையோ எந்த இதுலேயுமே நம்ம படிக்கலையே, இது மாதிரி தெற்க டிக்கு டிக்குன்னு சத்தம் கேட்டால் டிக்கு டிக்கு சத்தத்துக்கு தான் யமன் வருவார் அப்படின்னு. இது எல்லாமே எதற்காக அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீடியோ வைரல் ஆகணும், அதன் மூலமாக தன்னை பிரபலப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காகத்தானே தவிர, இந்த மாதிரி சொல்லக்கூடிய நிறைய உருட்டுகள் வர ஆரம்பிச்சிருச்சு அவங்க வீடியோ வைரல் ஆகணுங்கிறக்கா. இதுக்கும் ஜோதிடத்திற்கும் எல்லளவும் சம்பந்தம் இல்லை. இதை வச்சுக்கிட்டு ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் தப்பாகவும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதற்காக தான் நம்ம இந்த விழிப்புணர்வு பதிவை போடுறோம். ஜோதிடம் என்பது நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோக்குள்ளே சொல்லலாம், ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியான விஷயம்தான், தனித்தனியான ஜோதிடம் தான், தனித்தனியான ஜோதிட கணிப்புகள் தான் இருக்குமே தவிர இது போன்ற பொதுவான விஷயங்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. உலகத்தில் 1000 கோடி பேர் இருக்காங்கன்னா 1000 கோடி பேருக்கும் தனித்தனி ஜாதகம் தான். இதை நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கோம். இது போல் உருட்டுக்களை நம்ப வேண்டாம். இதெல்லாம் அவங்க தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக தான் சொல்கிறாங்களே தவிர வேறு ஒரு விஷயமும் இல்லை.